Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. குடும்ப பெண்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பெண்கள் வீட்டில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்பவே களைச்சி போயிருப்பாங்க. அந்த மாதிரி குடும்ப குடும்ப பெண்களுக்கு தான் இந்த வீடியோ. சில பேர் வந்து வீட்டில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப போரிங்காக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சில பெண்கள் வெளியே போய் வேலை செஞ்சு ரொம்ப போரிங் ஆகிடுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பொதுவாகவே மேக் பண்ணியிருக்கேன். எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பெண்கள் வீட்டில் வேலை செஞ்சு களைச்சிருக்கும் போது நம்ம வந்து ஒரு முப்பதாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு முப்பதாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னாவே போதும் இல்லையா? நமக்கு வந்து ரொம்பவே நம்ம தேவைகளை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு அஞ்சு வழிகளை சொல்ல போகிறேன். நம்ம வந்து வீட்டிலே இருந்துக்கிட்டு சும்மா வீட்டில் தூங்கி எழுறதுனால எதுவுமே நமக்கு வரப்போகிறது கிடையாது. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் வீட்டில் செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே வந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அந்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். நீங்கள் வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு களைச்சி போயிட்டீங்களா அப்போனா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு முப்பதாயிரம் அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இது சூப்பரான வழி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த செக்கு எண்ணெய் வந்து நிறைய பேர் வந்து இந்த செக்கு எண்ணெயை ஆட்டி கொடுக்கறது ஒரு பிஸ்னஸாக வச்சுருப்பாங்க லேடிஸு. அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பிஸ்னஸ், மாவு அரைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிஸ்னஸ் வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஹஸ்பண்டுடைய கை எதிர்பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து வீட்டு பிரச்சனை நிறைய இருக்கும் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ அவங்கள வந்து எதிர்பார்க்க தேவையில்லாமல் நம்மளே வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நாம் ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். நிறைய வீட்டில் பாருங்கள், பொதுவாகவே வந்து தோசை மாவு இட்லி மாவு வந்து அரைக்க மாட்டாங்க. வீட்டிலே இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டில் அரைச்சிப்பாங்க, கிரைண்டர் வச்சுருக்காங்க அப்படின்னா. அதுவே வந்து கிரைண்டர் இல்லாத பெண்கள் இருப்பாங்க. ஸோ வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வெளியே தான் மாவு வாங்கி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சி, அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு மிஷின் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றுன்னு சொல்லுவேன். நிறைய பெண்கள் வந்து மாவு வெளியே அரைச்சி கொடுக்கறதுக்காக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து வெளியே இருக்கிற மாவு தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஹைஜீனிக்காக நம்ம வந்து அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மாதத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இட்லி பொடியெல்லாம் நம்ம சேல் பண்ணலாம். இட்லி பொடி வந்து நல்லா ஹைஜீனிக்காக இட்லி பொடி செஞ்சு அதை நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இது இருக்கும், மந்த்லி ஏர்னிங்கு. இட்லி பொடி வந்து எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நம்ம கொடுத்து பார்க்கணும். நம்மளுடைய இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நாலு பேருக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு அந்த நாலு பேர் வாங்கினாங்கன்னா அவங்க நாலு பேருக்கு சொன்னாங்க அப்படின்னா அப்படியே நாலு பேர் நாலு பேர்னு சொல்லி ஒரு நூறு பேராக மாறிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி இந்த குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இதெல்லாம் நீங்கள் அரைச்சி சேல் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பெப்பர் பொடியெல்லாம் வந்து அடிஷ்னலாக வந்து வெளியே சக்தி மசாலா அப்படிலாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வாங்காமல் நம்ம வந்து அரைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட கொடுத்து வந்து அரைச்சி வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹைஜீனிக்காக நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சாவே போதும். இந்த கருவேப்பிலை பொடி, அப்புறம் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கருவேப்பிலை பொடி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஒன்றுமே இல்லை, கருவேப்பிலையை நல்லா காய வச்சுட்டு அந்த கருவேப்பிலையை நல்லா உலர வச்சுடுங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். நல்லா காய வச்ச பிறகு அதில் வந்து கொஞ்சமாக ஓமமும் கொஞ்சமாக வந்து ஜீரகம் இது ரெண்டுமே வந்து போட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரொம்ப தீயாத அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு மூணுமே சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த கருவேப்பிலை பொடி பொடி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப உதவுது. ஸோ அதனால் நிறைய பேர் வாங்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி கருவேப்பிலை பொடி எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம முருங்கைக்கீரை பொடியை வந்து ரெடி பண்ணலாம். முருங்கைக்கீரை பொடியில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு நிறைய பிபி லோ ஆகிடும். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே அனிமிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்து பாதிக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அவங்களுக்கு வந்து இந்த பொடி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் கருவேப்பிலை பொடி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சுட்டு நிழல்லையே அதில் வந்து கொஞ்சமாக ஓமம், கொஞ்சமாக வந்து வெந்தயம் இது வந்து நல்லா போட்டு அதையும் வந்து நல்லா கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இது மூணுமே வந்து நம்ம நல்லா மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே சூப்பராக வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்லா மூவிங் இருக்குது. நீங்கள் வந்து நாலு பேருக்கு சொன்னீங்க அப்படின்னாவே போதும்.
இப்போ இருக்கிற கால காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து வாங்கிப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னிங்கனாவே அவங்க வாங்கிப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உட உடல் பருமன் வந்து அதிகமாக ஆகிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொடிகளெல்லாம் நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாவே போதும், கண்டிப்பாக வந்து வாங்காத ஆளே கிடையாது. ஆன்லைன்லேயும் வாங்கிப்பாங்க, ஆஃப்லைன்லேயும் வாங்கிப்பாங்க. இன்னொரு பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பொடி வந்து ரெடி பண்ணி அடிஷ்னலாக விற்கிறாங்க. அதை நம்ம ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானே வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து செஞ்சு சேல் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். ஸோ நம்மளே வந்து அதை செஞ்சு நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா நம்ம நிறைய பெனிஃபிட் பார்க்கலாமே. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குமே பெண்கள் வந்து கம் நிகரானவங்கள் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ஹஸ்பண்டையும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், வீட்டில் வயசானவங்களாக இருந்தால் அவங்களையும் பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மிளகாய் பொடியெல்லாம் நம்ம அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆகிடும். அதே மாதிரி வந்து ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நலங்கு மாவு எல்லாமே இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நலங்கு மாவு வந்து நம்ம ஃபேஸில் போட்டோம் அப்படின்னா அது ஒரு நல்ல க்ளோ கொடுக்குது அப்படின்றத வந்து எல்லாமே ரியலைஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற பெண்கள் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல ஒரு ஃபேஸ் பேக் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸாக நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுவே வந்து பெரிய அளவுக்கு நமக்கு வரும். நம்ம வந்து வீட்டிலே நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு கடை மாதிரி எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகரானவங்க. கண் நான் சொல்கிற பிஸ்னஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாதம் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து சம்பாதிக்கலாம். வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் போக தான் நம்ம சம்பாதிப்போம். சில பெண்களுக்கு வெளியே அனுப்புவாங்க, சில பெண்களை வந்து வெளியவே அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நாலு காசு சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஹஸ்பண்டை எதிர்பார்க்க தேவையில்லை. குழந்தைங்களை பூர் குழந்தைங்களுக்கு உண்டான பூர்த்திகளை நம்மளே வந்து தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே சமைச்சிக்கிட்டு நம்ம வீட்டிலேயே வந்து முடங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு வந்து நீங்களும் ஒரு நாலு காசு சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வரலாம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோவில் என்னுடைய டெய்லி ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.